அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனத்தை நோக்கிய பயணம் 25வது நாளை எட்டியிருக்கிறது. சில பல மேடு பள்ளங்கள் அவையெல்லாம் வரக்கூடிய சனிக்கிழமை பிப்ரவரி 15இல் என்ன நடக்கும் என்று தெரியும். பெரும்பாலும் யுத்தம்தான் வரும் என்று சொல்லுகிறார்கள். இது பற்றிய தகவல்கள் எல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இதில் இப்போ அரபு நாடுகளிடம் ஹூத்திஸும் ஈரானும் ஒரு சஜஷனை சொல்லியிருக்கிறார்கள், ஒரு ஆலோசனையை வழங்கியிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், ட்ரம்ப் உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை தருகிறார் நீங்கள் ஒன்றிணைவதற்கு. ஒன்று. ரெண்டாவது, அந்த ஒற்றுமையின் பயனாக நீங்கள் அமெரிக்காவினுடைய பிடியிலிருந்து வெளியே வந்து விடலாம். ரெண்டு. மூன்றாவது, அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய பெட்ரோ டாலர்களை அமெரிக்காவிடம் வைத்திருக்கிறீர்கள். அதை இல்லை என்று ஒரே நொடியில் ட்ரம்ப் சொல்வதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் இனி எத்தனை நாளைக்கு நிற்கும் என்று தெரியவில்லை. ட்ரம்ப்பினுடைய இந்த டேரிஃப் பாலிசி பெரிய அளவில் எல்லா உலக வர்த்தகத்தையும் பாதிக்கும். அதைவிட அதிகமாக அது அமெரிக்காவை வீழ்த்திவிடும் பலமும் வீழ்த்தி விடுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே இப்பொழுது நீங்கள் ஒன்று சேரலாம். நீங்கள் ஒன்று சேர்ந்தால் இஸ்ரேல் இல்லாத ஒரு பாலஸ்தீனத்தை நாம் உருவாக்கலாம் என்று ஈரானும் ஹூத்திஸும் சொல்லியிருக்கிறார்கள். ஈரான் ஒருபடி மேலே சென்று எங்களுடைய March towards Jerusalem, March towards Al Quds, அல்குஸை நோக்கிய பயணத்தில் நீங்களும் இணைவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அல் அக்ஸாவை பக்கத்தில் யாரும் போக முடியாத அளவுக்கு அதில் இவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்ற சின்ன சின்ன ஊடுருவல்களையும் நாம் சீர் செய்யலாம். அல் அக்ஸாவை இந்த தலைமுறையினுடைய முன்னால் நாம் மீட்டு காட்டலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று ட்ரம்ப் புட்டினிடம் பேசி, தொலைபேசியில் பேசி சமரசம் செய்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார்கள். யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் அந்தரங்க கூட்டத்தில் சைனா காசா பிரச்சனை எழுப்புவேன் என்று சொன்னது. இப்பொழுது ட்ரம்ப்பினுடைய குற்றங்களுக்காக ட்ரம்பின் மீது ஒரு தார்மீகமான விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எகிப்து இப்பொழுது எகிப்தும் தோஹாவும் வரக்கூடிய 15ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 15இல் எல்லாம் வீழ்ந்துவிடக்கூடாது, எப்படியாவது பேச்சுவார்த்தை மூலம் ஹாஸ்டேஜஸ் எக்ஸ்சேஞ்சு, அதன் பிறகு இஸ்ரேலின் சிறையில் இருப்பவர்கள் வெளியே வருவது, இப்படி அதை நாம் சுமூகமாக இந்த போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை முடித்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு பக்கம் பயங்கரமான முயற்சிகள், இன்னொரு பக்கம் ஹமாஸும் யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறது, இஸ்ரேலும் யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறது. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் எல்லா தகவல்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.